மட்டக்களப்பு மாவட்ட ஏறாவூர் விவசாய போதனாசிரியர் பிரிவில் காளான் செய்கையில் ஈடுபட்டு வெற்றியடைந்து கொண்டிருக்கும் Hamza என்பவரின் நேர்காணல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Murshida Vivasayam யூடியூப் சேனலூடாக சந்திக்க இருக்கின்றோம் மீராகேணியைச் சேர்ந்த Hamza என்னும் எனது விவசாயி ஒருத்தரை. இவர் காளான் செய்கையில் நான் நினைக்கின்றேன் சரியா வெற்றியடைந்து வருகின்ற ஒரு முயற்சியாளர். இது முதல் கட்டமாக ஆரம்பிக்கப்பட்டு இன்று வெற்றிகரமாக செய்யும் ஒரு விவசாயி என்ற ரீதியில் அவரை நாம் இன்று Murshida Vivasayam யூடியூப் சேனலூடாக சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அங்கிள். அங்கிள், இந்த விவசாய திணைக்களத்தால இந்த உள்ளிட உங்களுக்கு அந்த அறமானி அடிப்படையில இந்த அறமானி அடிப்படையில நீங்க இந்த விவசாய திணைக்களத்துல இந்த உள்ளிட எடுத்து இதை நீங்க செய்யும் போது எப்படியான அனுபவத்தை பெற்றீங்க?
நாங்கள் இப்படி முழுசா மேடம் காட்டிய நடைமுறைகளால் இதுகளை பார்த்து நாங்கள் அறிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செய்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி எடுத்த காரணத்தால் எங்களுக்கு வெற்றியுடன் ஓரளவு முடிஞ்ச மாதிரி இருக்கு.
ஆரம்பத்தில் நூறு பொதிகளுக்கான உள்ளீடுகள் விவசாய திணைக்களத்தினால் வழங்கப்பட்டும் ஐம்பது பொதிகளை ஆரம்பத்தில் செய்யும் போது இது ஒரு தன்னால் இயன்ற ஒரு தொழிலா என்ற ஒரு மனோநிலையுடன் தொடங்கியிருந்தார். என்றாலும் இன்று கிட்டத்தட்ட முன்னூறு பேக்கெட் வச்சு பராமரித்து அதுல இருந்து அறுவடையும் செய்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு சுய முயற்சியாளராக விவசாய திணைக்களத்தின் மூலம் உருவாகியுள்ளார். இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கீங்க? ஆரம்பத்துல ஒரு கஷ்டமான ஒன்றை நினைச்சீங்க, இப்ப நீங்க எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
இப்போ எங்களுக்கு அது ஒரு அனுபவப்பட்ட தொழில் மாதிரி விளங்குது. கஷ்டங்கிற அளவுக்கு இல்லை. ஆரம்பத்தில் கஷ்டம்தான். ஆரம்பத்தில் என்ன செயல்முறைகள் என்ன மாதிரி அப்படின்னு எங்களுக்கு விளங்காமலுக்கு இருந்து இப்போ போக போக ஓரளவுக்கு அது சரியா.
அதுக்கு உங்களுக்கு விவசாய திணைக்களம் எப்படியான உதவிகள் செஞ்சுச்சு?
எங்களுக்கு நிறைய சாமான்கள், டிவைகள், அடுத்தது தண்ணி அடிக்கிற பம்ப் இதுகள், தூள் தூசி எல்லாம் தந்த காரணத்தால் நாங்கள் ஓரளவு அதை செய்து முடிச்சோம்.
விவசாய திணைக்களத்தின் விவசாயிகளுக்கான பயிற்சி வகுப்பு அதுதான் இந்த விவசாயியை இந்த அளவுக்கு மாற்றியிருக்கின்ற இந்த ஏறாவூருக்கு பொறுப்பான ஒரு விவசாய போதனாசிரியர் என்ற ரீதியில என்னால சொல்லக்கூடியதா இருக்கு. ஆஹ் கடந்த காலங்கள்ல ஒரு மிருக வளர்ப்புல ஈடுபட்டதோட வெளியால தோட்ட செய்கையில ஈடுபட்ட ஒரு விவசாயி தான் இந்த Hamza மாமா. என்றாலும் அவர் அந்த வயசு இன்றைய அவர் தேவை இவ்வாறான ஒரு காளான் வளர்ப்பு அவருக்கு பொருத்தமானதா இருக்கு. அவர் வயசுக்கும் அடுத்தது இதன் ஊடாக குறுகிய காலத்துல அதிகளவான வருமானத்தை பெறக்கூடிய ஒரு செய்கையம் இருக்கிறதால இந்த காளான் செய்கைக்கு தான் முன் வந்து தானும் இதுக்குள்ள ஒரு காளான் செய்கையாளராக மாறி ஐம்பது பொதிகளோடு ஆரம்பிக்கப்பட்டது இன்று முன்னூறு பொதிகளாக மாறியுள்ளது. எதிர்காலத்துல ஆயிரம் பொதிகளை செய்யறதுக்கான முழு நடவடிக்கைகளை இந்த விவசாய திணைக்களத்தின் மூலம் நான் அவருக்கு வழங்கிட்டு இருக்கேன். அந்த வகையில நீங்க இந்த முயற்சியை சந்தோஷமா வரவேற்றீங்க.
வர வைக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த முயற்சியில இவருக்கு இப்ப இருக்கிற ஒன்று அந்த ஆரம்ப கட்டம்ங்கிறதாலையும் அடுத்தது குறுகிய அளவு இந்த காளான் உற்பத்தி செய்யப்படுறதாலையும் விற்பனை செய்யக்கூடியதா இருக்கு. அடுத்தது இந்த ஏறாவூர் மக்கள் வெளிநாடுகளோட தொடர்புடையவருங்கிறதால இந்த காளானை தெரிந்த ஒரு காரணத்தினால இந்த மார்க்கெட்டிங் சந்தைப்படுத்தல் இலகுவா இருக்கு. இந்த பரந்த அளவுல செய்யும் போது அதுக்கான சந்தைப்படுத்தலுக்கான வழிவகைகளை இந்த விவசாய திணைக்களம் எதிர்காலத்துல செய்து கொடுக்கும் என்று நான் உறுதி கூறதோட, இவ்வாறான இந்த தொழில் முயற்சியாளர்களாக இந்த காளான் செய்கைகளுக்கு விரும்புகிறவர்கள் இந்த விவசாய திணைக்களத்தின் ஏறாவூர் பிரதேசத்தில் விவசாய போதனாசிரியர் என்ற ரீதியில நீங்க இன்னும் வந்து சந்திப்பதனூடாக இந்த காளான் செய்கையை நீங்களும் மேற்கொள்ளலாம். உங்களை பார்க்கும்போதே விளங்குது ஒரு வீட்டுட ஒரு அறை, அந்த அறை தான் இந்த காளான் செய்கைக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில நீங்களும் இவ்வாறான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு ஒன்றரை மாதத்திலேயே உங்களால ஒரு வருவாயை பெறக்கூடியதாக இருக்கும். அது உங்களுக்கு ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு முயற்சியாக இந்த காளான் செய்கை இருக்குங்கிறதுக்கு நல்ல ஒரு ஆதாரமே எமது Hamza மாமா. உண்மையிலேயே எனது விவசாயியா இருந்து இவ்வாறான ஒரு சிறந்த காளான் வளர்ச்சியில முன்னேறிட்டு வரத்தால நான் அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதுடன் இறைவனும் பிரார்த்தனை செய்கின்றேன். ஜஸாக்கல்லாஹ்.